உங்கள் வீட்டோட ஃபவுண்டேஷன் வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது கிரவுண்டில் மார்க்கிங் எப்படி பண்ணுறதுன்னு தெளிவாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட லேண்டில் எந்த இடத்துல மார்க் பண்ண போகிறோம்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு டிராயிங்கில் இருக்க மாதிரி கிரிட் லைனை பார்த்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம கொடுக்குற மார்க்கிங்கு நைன்ட்டி பர்சன்ட் கரெக்டாக இருந்தால் போதும். ஜேசிபியில் மண் எடுத்ததுக்கப்புறமா பர்ஃபெக்டான மார்க்கிங் கொடுத்துக்கலாம். நமக்கு எத்தனை ஃபுட்டிங் தேவையோ அத்தனை ஃபுட்டிங்க்கும் ஃபுட்டிங்கோட சைஸில் இருந்து ஒரு அடி ரெண்டு அடி பக்கத்துக்கு எக்ஸ்ட்ரா வச்சு ஜேசிபியில் மண் எடுத்துடலாம். நம்மளோட ஃபவுண்டேஷனு கிரவுண்ட் லெவல்லேருந்து எவ்வளோ ஆழத்துக்கு போகணும்னு சொல்லி கணக்கு பண்ணி மண்ணை லெவல் பண்ணி பிசிசி கொடுத்துடலாம். நம்ம கொடுக்குற பிசிசியோட அளவு ஃபுட்டிங்கோட அளவுலேருந்து அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம மார்க் பண்ணும்போது ஈஸியாக ஃபுட்டிங்கு பிசிசிக்கு மேலே கிடச்சிரும்.
நம்ம டிராயிங்கில் இருக்க கிரிட் லைனுக்கு ஏற்ற மாதிரி ரூமோட சைஸை மெஷர் பண்ணி கம்பியை அடித்து நூலை கட்டிக்கலாம். பொதுவாகவே நம்ம கொடுக்குற டிராயிங்கில் இருக்க கிரிட் லைனு நம்ம ஃபுட்டிங்கோட சென்டர் கிரிட்ல தான் மார்க்கிங்கில் இருக்கும். அதனால் இப்போ நம்ம கட்டியிருக்க நூல் எல்லாமே ரைட் ஆங்கிள் இருக்கான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பில்டிங் மார்க்கிங் எல்லாமே ப்ராப்பராக ரைட் ஆங்கிள் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மெத்தடு பித்தாகோரியன் தியரமு. நம்ம யூஸ் பண்ணுற formula C square equal to A square plus B square. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டோட ரூம் சைஸை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுப்போம். ஆல்ரெடி நம்ம நிலத்துல மார்க் பண்ணி நூலு கட்டி வச்சிருக்கிறத இந்த பாக்ஸுக்கு கம்பேர் பண்ணிப்போம். இப்போது ரைட் ஆங்கிள் நைன்டி டிகிரியில் இருக்கான்னு செக் பண்ண ரூமோட ரெண்டு கார்னரை இந்த கிராஸ் லென்த்தை நம்ம கால்குலேட் பண்ணி எடுக்கணும்.
அதுக்காக ரூமோட ஒரு கார்னரை ஃபிக்ஸிங்கில் வச்சுட்டு ரூமோட ஒரு பக்கத்தில் மூணு மீட்டருக்கு மெஷர் பண்ணி ஒரு மார்க்கப் பண்ணிப்போம். அதே மாதிரி ரூமோட இன்னொரு பக்கத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு மீட்டருக்கு ஒரு மார்க் பண்ணிப்போம். அடுத்து நம்ம பண்ண மூணு மீட்டர் மார்க்கையும் நாலு மீட்டர் மார்க்கையும் கிராஸ் லென்த்தை நம்ம கேல்குலேட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது C square equal to A square plus B square, இதுதான் ஃபார்முலா. இப்போ இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வரும்போது root of A square plus B ஸ்கொயர்னு கிடச்சிரும். இப்போது நம்ம மார்க் பண்ண மூணு மீட்டரை ஏவோட வேல்யூவாகவும் இன்னொரு பக்கம் நாலு மீட்டரோட வேல்யூவை பியாவும் நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது C equal to root of மூணு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர்னு கிடச்சிரும். அதாவது சி ஈக்குவல் டு மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒம்பது கிடைக்கும், நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு கிடைக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி ரூட் போட்டுக்கலாம். இப்போ C equal to root of twenty ஃபைவ்னு கிடைக்கும். கடைசியாக நம்ம கிடைச்ச வேல்யூ இருபத்தஞ்சுக்கு நம்ம ரூட் போட்டால் சியோட வேல்யூ கிடைச்சிரும். அதாவது நம்ம மூணு மீட்டரில் பண்ண மார்க்கையும் நாலு மீட்டரில் பண்ண மார்க்கையும் கிராஸில் நம்ம டேப் பிடிச்சி பார்த்தா அஞ்சு மீட்டர் நமக்கு கிடைக்கணும். அஞ்சு மீட்டர் கரெக்டாக வந்தால் நம்ம நைன்ட்டி டிகிரியில் பர்ஃபெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ரூமோட சைஸு எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ரூம் ரைட் ஆங்கிளில் பர்ஃபெக்டாக மார்க் பண்ணியிருக்குமான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பில்டிங்க்கு மார்க்கிங் கொடுக்கறதுனால பர்ஃபெக்டாக இருக்கும். ரைட் ஆங்கிள் எதுவும் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரைட் ஆங்கிள் செக் பண்ணதுக்கப்புறமா ப்ளம் யூஸ் பண்ணி நம்ம ஃபுட்டிங்கை மார்க் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஸ்பிரிட் லெவலில் நம்ம ஃபுட்டிங்கை ரைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.